நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காலையில் புதிய நல்ல இனிமையான ஒரு தகவல். கிராம நிர்வாக அலுவலர் பணியிடங்களை நிரப்ப கோரி வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அரசு பணியாளர் தேர்வாணையத்திடம் கேட்டுள்ளதாக முந்தைய வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எவ்வளோ காலி பணியிடங்கள், கிராம உதவியாளர் பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து 2726 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்கிறதா தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஆக வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட பணியிடங்களெல்லாம் வெகு விரைவில் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நிரப்ப போகிறதா நமக்கு வந்து தெரிகிறது. இந்த தகவல்களை பார்க்கும்போது தேர்வர்கள் மிக கவனமாக படிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது தட்டச்சு பயிலகம் வந்து 50% மாணவர்களுடன் பயிற்சி நடைபெற அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அது நடைபெற்றும் வருகிறது. சரிங்களா? ஆக அதுக்கு முயற்சி செய்கிறவங்க முயற்சி மேற்கொள்ளுங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு வந்து கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.